இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள் வணக்கம் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் யாழில் நிறைவுக்கு வந்த இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் பணி ரணிலை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிகள் பலருக்கு காத்திருக்கும் சிக்கல் தலைமறைவாகியிருந்த ராஜித தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த மற்றொரு உத்தரவு இலங்கை மத்திய வங்கி ஆளுநருக்கு கிடைத்த உயரிய அங்கீகாரம் மனைவியின் தேவைக்காக அரசு ஊழியர்களை பணியமர்த்திய சஜித் ஆரம்பமாக உள்ள விசாரணை உள்நாட்டு வருமான வரித்திணைக்களத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட சசீந்திர மன்னாரில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் யாழ்ப்பாணத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் முன்னெடுத்த பணி புரஸ்கரிப்பு நிறைவுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன அதன்படி இன்று காலை பத்து மணியளவில் குறித்த பணி நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் அரசு பேருந்து சாலை அதிகாரிகளுடன் நடத்திய அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது யாழ்ப்பாணத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் நேற்று முன்னெடுத்திருந்த பணி பணிகளுக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தியது இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இலங்கை போக்குவரத்து சபை யாழ்சாலை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஊழியர்களுக்கு கோரிக்கைகளை பரிசீலித்து தீர்வு காண முயற்சித்துள்ளார் குறித்த பேச்சுவார்த்தையின் விளைவாக தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் அனைத்து அரசு பேருந்து சேவைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது முன்னாள் ஜனாதிபதி தொடர்பான முறைகேடு குறித்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் விசாரணை நடத்தப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு பயணத்திற்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதான குற்றச்சாட்டு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளது சட்டம் அனைவருக்கும் சமமான நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகள் மீது முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார் அதாவது முறைப்பாடு செய்தால் முன்னாள் ஜனாதிபதி அல்லது வேறு யாராக இருந்தாலும் விசாரணை நடத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார் கடந்த அரசாங்கங்களில் அமைச்சு பொறுப்புகளை வகித்த பல முன்னாள் அரசியல்வாதிகள் மீது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை எதிர்வரும் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது இதேவேளை கொழும்பு உயர் நீதிமன்றமும் ராஜித சேனாரத்னவை விளக்கு மறியலில் வைக்குமாறு இன்று காலை உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது நீதிமன்ற முன்னிலையான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை விளக்கு மறியல் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது மேலும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கத்தால் செய்த மற்றொரு வழக்கு தொடர்பான விசாரணைக்காக ராஜித சேனாரத்னவை கொழும்பு நீதவா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருந்தார் இதேவேளை கொழும்பு நீதவா நீதிமன்றத்தில் ராஜித சேனாரத்னவை முன்னிலைப்படுத்தும் வரை அவரை விலக்கு மறியல் வைக்குமாறு நீதிபதி இதன்போது உத்தரவிட்டுள்ளார் பிடியாணி பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தற்பொழுது கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார் கைது செய்ய பிடியாணி பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தலைமறைவாகியிருக்கின்றார் இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க சர்வதேச ரீதியில் உயர்ந்த அங்கீகாரம் ஒன்றை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அதன்படி குளோபல் ஃபைனான்ஸின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மத்திய வங்கியாளர் அறிக்கை அட்டைகளில் உயரிய ஏதர மதிப்பீட்டை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது அந்த அங்கீகாரம் அவரை உலகியல் மரியாதைக்குரிய மத்திய வங்கி ஆளுநர்களின் பட்டியலில் இடம்பெறச் செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இலங்கை எதிர்கொண்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியின் போது நாட்டின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதில் அவரது விதிவிலக்கான பங்களிப்பு மற்றும் மூலோபாய அறிவு ஆகியவை இந்த ஏதர மதிப்பீட்டுக்கு காரணமாக அமைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூத்தி நான்கு முதல் நடத்தப்படும் எந்த வருடாந்த மதிப்பீடு உலகில் சுமார் நூறு முன்னணி நாடுகள் மத்திய வங்கி ஆளுநர்களை ஆய்வு செய்கின்றது பணவீக்கம் கட்டுப்பாடு பொருளாதார வளர்ச்சி இலக்குகள் பண நிலைமைத்தன்மை வட்டி விகித மேலாண்மை மற்றும் அரசியல் சுதந்திரம் ஆகிய துறைகளில் வெற்றியின் அடிப்படையில் ஏ முதல் எஃப் வரையிலான தரங்களில் ஆளுநர்களின் செயற்பாடு மதிப்பிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அமைச்சராக இருந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பாக இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது இந்த முறைப்பாட்டை தாக்கல் செய்த தரப்பினர் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் இலங்கை அரசு பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழுவொன்று சஜித்தின் மனைவியான ஜெலனி பிரேமதாசவுக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்தில் அமர்த்தப்பட்டதாக கூறப்படுகின்றது அதன்போது தொடர்புடைய பத்தொன்பது அரச ஊழியர்கள் தங்கள் தனிப்பட்ட வேலைகள் மனைவியின் வேலை மற்றும் பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் வேலையுடன் தொடர்பில்லாத அவரது அரசியல் வேலைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது இந்த நிலையில் இதுகுறித்து லஞ்ச ஊழல் விசாரணை யானை விசாரணைகளை ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது உள்நாட்டு வருமான வரி திணைக்களம் வரி தொடர்பான குற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை விரிவுபடுத்தல் மற்றும் அமுலாக்கத்தை வலுப்படுத்தியுள்ளது இதன்படி அந்த வரி கூற்ற புலனாய்வு பிரிவை திணைக்களம் கட்டிடத்தின் பத்தாவது மாடிக்கு மாற்றியுள்ளதாக அறிவுறுத்தியுள்ளது இரண்டாயிரத்து இருபத்தி ஜனவரி முதலாம் தேதி நிறுத்தப்பட்ட இந்த பிரிவு ஆகஸ்ட் இருபத்தோராம் அன்று இடமாற்றப்பட்டுள்ளது இந்த பிரிவின் முதன்மையான நோக்கங்களில் வரி ஏய்ப்பு வரி நிர்வாகத்தை தடுப்பது குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு உதவுவது மற்றும் புற சட்டவிரோத நடமுறைகள் ஆகியவற்றை தடுப்பதாகும் ஒன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு சட்டம் சட்டமதிப திணைக்களத்தின் ஊடாக வழக்கு தொடரப்பட்டு இந்த பிரிவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இந்த பிரிவு சட்டம் சட்டமதிப துணைக்களம் கையூட்டல் எதிர்ப்பு ஆணைக்குழு இலங்கை மத்திய வங்கி குற்றப்புலனாய்வு துறை இலங்கை சுங்க மற்றும் காலால் துறை ஒருங்கிணைந்து செயல்படும் என்று துணைக்களம் தெரிவித்துள்ளது வைக்கப்பட்டுள்ள முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார் அதன்படி அவரின் தந்தையான ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ச என்று கோட்டை நீதவா நீதிமன்ற வளாகத்திற்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் சாமர ஆகியோர் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு வருகை தந்துள்ளனர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச மகாவலி நிலத்தில் கட்டப்பட்ட தனது அரசியல் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் அளித்ததற்காக இழப்பீடாக எண்பத்தெட்டு லட்சத்து ஐம்பது ஆயிரத்தை சட்டவிரோதமாக பெற்று ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றத்தை செய்த குற்றச்சாட்டின் பெயரில் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டு விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் பங்காள அமைப்பானது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான இணையம் தனது நூறு நாள் செயல்முனைவு நிகழ்ச்சி திட்டத்தை இன்று மன்னாரில் முன்னெடுத்துள்ளது நூறு நாள் செயல்முனைவின் இருபத்தி ஒன்பதாவது நாள் நிகழ்வு மன்னார் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான இணையத்தின் ஏற்பாட்டில் இன்று வெள்ளிக்கிழமை காலை மன்னார் பள்ளிமுனை கிராமத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது மீளப்பெற முடியாத வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான அதிகார பரவலாக்கம் பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் மக்களுக்கு தெளிவூட்டும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது இதன்போது கலந்து கொண்டவர்கள் தமது சந்தேகங்களுக்கான தெளிவையும் பெற்றுக்கொண்டனர் இதன்போது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட பதினாறாவது கோரிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்துவது மேலும் மக்களினால் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இதுகுறித்து நிகழ்வில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான இணைய பிரதிநிதிகள் பங்கு கொண்டமை குறிப்பிடத்தக்கது ரத்னதேரர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் நீதிமன்றத்தில் இருந்து பிடியாணி பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரெளிய ரத்னதேரர் இன்று நுகேகுட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார் கொழும்பு புற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முன்வைத்த வேண்டுகோளை தொடர்ந்து கடந்த பதினெட்டாம் தொகுதி அவரை கைது செய்ய நுகோகடை நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது முன்னதாக எங்கள் மக்கள் சக்தி கட்சியின் பொதுச்செயலாளர் வேதினிகம விமலதிசதேரர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக அதுரளிய ரத்னதேரரை கைது செய்ததற்கு குற்றப்புலனாய்வு துணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேசிய அக்கட்சிபெற்று தேசியப்பட்டியல் நாடாளுமன்றஉறுப்பினர் பதவியைஅதரலிய ரத்னதேரர் பெற்றிருக்கலாம் எனவும் இந்த நிலையில் அவர் கடந்த சில வாரங்களாக வாரங்களாகதலைமறைவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது செய்தியின் முடிவாக மீண்டும் செய்திகள் யாழில் நிறைவுக்கு வந்த இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் பணி ரணிலை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிகள் பலருக்கு காத்திருக்கும் சிக்கல் தலைமறைவாகியிருந்த ராஜித தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த மற்றொரு உத்தரவு இலங்கை மத்திய வங்கி ஆளுநருக்கு கிடைத்த உயரிய அங்கீகாரம் மனைவியின் தேவைக்காக அரசு ஊழியர்களை பணியமர்த்திய சஜித் ஆரம்பமாக உள்ள விசாரணை உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட சசீந்திர ராஜபக்ச மன்னாரில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இருபத்தி ஒன்பதாவது நிகழ்வு அத்துரலிய ரத்ன தேரருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நடைபெறுகின்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழின் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்